அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ் தகுதி தேர்வில் பதினொன்றாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்திலேருந்து தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்ட ஒரு இருபத்தஞ்சு வினாக்கள் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த வினாக்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வினாக்கள். இந்த வினாக்கள்லேருந்து உங்களுக்கு மூன்று கேள்விகள் கட்டாயம் வரும். ஏன் அப்படின்னா தொல்காப்பியத்திலிருந்தும் கண்டிப்பாக கேள்விகள் வரும். அப்போ தொல்காப்பியம் தொடர்பாக என்னென்ன கேள்விகள் இருக்குன்றத அதை எளிமையாக தொகுத்து உங்களுக்கு ஒன் லைனில் கொடுத்துருக்கோம். இந்த கேள்விகள் கட்டாயம் இடம்பெறும். இப்போ கேள்விக்கு போயிடலாம். முதல் கேள்வி, அகநானூற்றில் முல்லை திணை பாடல்கள் அமைந்துள்ள எண் வரிசை. அகநானூற்றில் முல்லை திணை பாடல்கள் அமைந்துள்ள எண் வரிசை நான்கு, பதினான்கு, இருபத்தி நான்கு, முப்பத்தி நான்கு. நான்கு, பதினான்கு, இருபத்தி நான்கு, முப்பத்தி நான்கு. நம்ம அகநானூறு பற்றி ஒரு வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், அது பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ அகநானூற்றின் முல்லை திணை பாடல்கள் அமைந்துள்ள எண் வரிசை நான்கு, பதினான்கு, இருபத்தி நான்கு, முப்பத்தி நான்கு. மேகம் என்னும் பொருள்படும் சொல். மேகம் என்னும் பொருள்படும் சொல் கொன்மு. கொன்மு அப்படின்றதான் மேகம். அடுத்த கேள்வி, சீராபுராண காண்டங்களில் உள்ள உட்பிரிவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா படலம் என அழைக்கப்படுகிறது. தொண்ணூற்றி ரெண்டு படலங்களை உடையது. சீராபுராண காண்டங்களில் உள்ள உட்பிரிவுகளுக்கு என்ன பெயர் அப்படின்னா படலம் என்று பெயர். குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருட்கள் யாவை? தொண்டகப்பறை, மூங்கிலரிசி. குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருட்கள் யாவை அப்படின்னா தொண்டகப்பறை, மூங்கிலரிசி. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. கேள்வி நம்பர் அஞ்சு, ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு சித்திரகுப்தன் பதிவை போல் இருக்கிறது என்று கூறியவர் யார்? ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு சித்திரகுப்தரின் பதிவை போல் இருக்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. உரிச்சொல் பயின்று வராத சொற்றொடர் எது? கேள்வி என்ன? உரிச்சொற்றொடர் பயின்று வராத சொல்லது? ஆப்ஷன் ஏ உருபகை, ஆப்ஷன் பி மாநகர், ஆப்ஷன் சி கடிநகர், ஆப்ஷன் டி செருபகை. அப்போ எது வராதுன்னா சிறு பகைன்றதான் வராது. உருப்பகை வரும், மாநகர் வரும், கடிநகர் வரும். சால, நுனி, சிறு, தவ போன்ற வார்த்தைகள் உரிச்சொல்லில் ஏற்படும். இதில் செருன்ற வார்த்தை வராது. அதனால் உரி சொல் பயின்று வராத சொற்றொடர் எதுனா ஒரு பகை. அப்போ எது எதெல்லாம் உரி சொற்றொடர் அப்படின்னா சால சிறந்தது, ஒரு பகை, மாநகர், மாவீரன், கடிநகர், இந்த மாதிரி அனைத்துமே உரி சொற்றொடர் தான். அடுத்த கேள்வி, நோயாளி, மருத்துவர், மருந்தாளர் இவ்வரிசையில் விடுபட்டுள்ளது எது? நோயாளர், மருத்துவர், மருந்தாளரோட தொடர்புடையது எது? மருந்து. அப்போ மருந்து இருந்தால் தான் மருந்தாளர் அதை எடுத்து கொடுக்க முடியும். அப்போ நோயாளி இருந்தால் தான் மருத்துவர் மருத்துவம் செய்ய முடியும். அப்போ ஒன்னோட ஒன்று தொடர்புல இருக்குது. எது விட்டு போச்சுன்னு கேட்டிருக்காங்க. மருந்துன்ற வார்த்தை விட்டு போயிருக்கு. எது விடுபட்டுள்ளது? மருந்து. நோயாளி, மருத்துவர், மருந்தாளர் இவ்வரிசையில் விடுபட்டுள்ளது எது அப்படின்னா மருந்து. நேரசை என்பது என்ன? குறில் குறில் ஒற்று தான். குறில் குறில் ஒற்று தான் என்னது? நேரசை. அசை ரெண்டு வகை, நேரசை, நிறையசை. நேரசை, நிறையசை. நேரசையில் என்னென்ன இடம்பெறுதுன்னா குறில் குறில் ஒற்று, நேரசை. இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின், நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. இடு விருந்து வார்த்தையை பாருங்க. இடு விருந்து என்னும் சொல் தாங்கி வரும் இலக்கணம் டேஸ் ஆகும். கேள்வி என்ன? இடு விருந்து என்னும் சொல் தாங்கி வரும் இலக்கணம் வினைத்தொகை. ஏன்னா மூணு காலத்தையும் காட்டுது. இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் மூணையும் காட்டுது. காலம் கறந்த பெயரெச்சமாக இருப்பதால் இது வினைத்தொகை என அழைக்கப்படுகிறது. இடுவிருந்து, இட இடுவிருந்துனா இப்போ விருந்து வச்சுட்டாங்க, அடுத்து எப்போ வேணாலும் வைப்பாங்கன்னு அர்த்தம். மூணு காலத்தையும் காட்டுறதுனால. அப்போ இடு விருந்து வார்த்தையை பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான வார்த்தை. இடு விருந்து எனும் சொல் தாங்கி வரும் இலக்கணம் வினைத்தொகை. டைரி என்பதின் தமிழாக்கம் நாட்குறிப்பு. டைரி என்பதின் தமிழாக்கம் என்ன? நாள் குறிப்பு. உருபகை, இடன் ஆகியவற்றின் இலக்கண குறிப்பு. உருபகை உரிச்சொற்றொடர், இடன் ஈற்றுப்போலி. ஏன் ஈற்றுப்போலினா அந்த இடத்துல இடம் அப்படின்னு வரணும், இம்மு வரணும், இடம் அப்படின்ற வார்த்தை வரணும். அங்கே இடன் அப்படின்னு ரெண்டு சொல்லி இன்னும் வந்திருக்கு. அதனால் அது என்ன போலி? ஈற்றுப்போலி. அப்போ உருபகை என்பது உரிச்சொற்றொடர், இடன் என்பது ஈற்றுப்போலி அல்லது கடைப்போலி. போலி மூன்று வகைப்படும். முதல், இடை, கடை. இதில் ஈற்றுப்போலிக்கு இன்னொரு பேர் தான் கடைப்போலி. அப்போ அந்த வார்த்தை தவறாக வந்து இப்போ பந்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. பந்தல், பந்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை நம்ம பந்தர்னு எழுதுகிறோம். இல்லுக்கு பதிலாக இரு போட்டு எழுதுகிறோம். பந்தர் அப்படின்னு எழுதுனா அதுவும் கடைப்போலி தான். அப்போ இந்த இடன்றது என்ன போலி? ஈற்றுப்போலி. பொறுத்துக. தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல், திருக்குறள் ஒரு அறநூல், புறநானூறு ஒரு சங்க நூல், திருவாசகம் பக்தி பாடல். திருவாசகம் பன்னெண்டு திருமுறையில் எட்டாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம். மாணிக்க வாசகரோடது அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள், முப்பத்தி எட்டு சிவத்தலங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நூல். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் வரும். தமிழ்நாட்டோட பண்டைய காலத்தின் சைவ இலக்கியங்களும் பக்தி இலக்கியத்தை பற்றி கேள்வி வரும். அதனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. தொல்காப்பியம் இலக்கண நூல், திருக்குறள் அறநூல், புறநானூறு சங்க நூல், திருவாசகம் பக்தி நூல். திருவாசகம் பக்தி நூல் ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்விப்பா. தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் எது? தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியம். ஆன்சர் என்னது? தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர்.
தொல்காப்பியம் முதன் முதலில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. தொல்காப்பியம் முதன் முதலில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. தொல்காப்பியத்தின் மூன்று அதிகாரங்கள் யாவை? எழுத்து, சொல், பொருள். எழுத்து, சொல், பொருள். தொல்காப்பியத்தின் மூன்று அதிகாரங்கள். அது எப்போது பதிப்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. வாழ்வியல் இலக்கணத்தை வகுத்து கூறும் நூல் அது தொல்காப்பியம். வாழ்வியல் இலக்கணத்தை வகுத்து கூறும் நூல் தொல்காப்பியம். கொண்ட என்பதின் பகுதி கொள். பகுதினா வேர் சொல்ல குறிக்குது. அப்போ கொண்ட என்பதின் பகுதி கொள். வாழ்வியல் இலக்கணத்தை வகுத்து கூறும் நூல் தொல்காப்பியம். கொண்ட அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு பெயரெச்சம். அந்த பெயரெச்சத்தோட பகுதி, அதாவது வேர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொள். வேறு என்னது? கொள். பத்தொன்பதாம் நம்பர் கேள்வி. மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. ரொம்ப முக்கியமானது. இதோட ஒரு நூறை கூட்டிக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மாகாணங்களில் தன்னாட்சி முறை அறிமுகம். மாகாணங்களில் தன்னாட்சி முறை அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். மாகாணங்களில் தன்னாட்சி. பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொதுத் தேர்வாக நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இப்போ tenth twelfth exam public exam எழுதுகிறோம்ல, அதுதான் கேட்டிருக்காங்க. பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொதுத் தேர்வாக நடைமுறைக்கு வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொதுத் தேர்வாக நடைமுறைக்கு வந்தது. அதே மாதிரி மெக்காலே கல்விக்குழு எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்று போற்றப்படுவது சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்ற போற்றப்படுவது சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. மெக்காலே கல்விக்குழு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. ரெண்டுமே ஒரே கேள்வி தான், ஞாபகம் வச்சுக்கணும். சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. மெக்காலே கல்விக்குழு கொண்டு வரப்பட்ட வருடமும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் சார்லஸ் வுட் அறிக்கை. குறிப்பு பொருளில் வருவது உள்ளுறை உவமம் மற்றும் இறைச்சி. உள்ளுறை உவமம் மற்றும் இறைச்சி தான் குறிப்பு பொருளில் வருது. தொல்காப்பியம் கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை டேஸ் என குறிக்கிறது. ஓதற் பிரிவு. ஓதற் பிரிவு தான் கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை தொல்காப்பியம் குறிப்பிடுது. ரொம்ப முக்கியமான ஒன்று. நிழல் போல தொடர்ந்தான் எவ்வகை உவமைனா வினை உவமை. நிழல் போல தொடர்ந்தான் என்பது எவ்வகை உவமை அப்படின்னா வினை உவமை.